அப்பாவை இழந்த சிறுவன் தன் படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு அவன் வேறு ஒருவரிடம் இருக்கும் ஆடு மாடுகளை கூலிக்கு மேய்க்கும் வேலை பார்த்தான். கூலோ கஞ்சியோ அவன் அம்மா கொடுப்பதை மறுக்காமல் சாப்பிடுவான். அவன் வீட்டில் உள்ள கஷ்டத்தை அவன் அறிந்திருந்தான். ஒரு நாள் காலை அவனுக்கு தேவையான சாப்பாட்டை தூக்குவாளியில் எடுத்து வைத்துவிட்டு, பத்திரமா ஆடு மேய்ச்சிட்டு வாப்பா என அவன் அம்மா கூலி வேலைக்கு கிளம்பிவிட்டாள். அம்மா வேலைக்கு கிளம்பியதும் கொஞ்ச நேரம் கழித்து அவனும் ஆடு மாடுகளை பத்தி கொண்டு மேய்க்கப் போனான். பக்கத்தில் ஒரு காடு இருந்தது. அது அவனுக்கு பழக்கப்பட்ட காடு என்பதால் பயப்படாமல் அந்த காட்டில் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அப்போது அந்த பக்கம் யாரோ ஒருவர் ஊரை விட்டு வழி தவறி காட்டுக்குள் வந்தார். அந்த ஆடு மேய்க்கும் சிறுவனிடம், தம்பி, ஊருக்குள்ள எப்படி போறது என்று கேட்டார். அதற்கு அவன், இப்படியே அஞ்சு மைல் போங்க, ஊர் வந்துரும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வேறு இடத்திற்கு ஆடு மாடுகளை மேய்க்க பத்தினான். ஆனால் அந்த நபர், தம்பி, என்ன கொண்டு வந்து ஊருக்குள்ள விட்டுட்டு வர்றியா? எனக்கு சரியா வழி தெரியலை என்று சொன்னார். அதற்கு அந்த சிறுவன், என்னங்க நீங்க இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கீங்க, ஊருக்குள்ள போறதுக்கு வழி தெரியாதா என வெகுளியாக கேட்டான். அந்த சிறுவன் அப்படி கேட்டதும் வழி மாறி வந்தவருக்கு கொஞ்சம் சிரிப்பு கலந்த வெட்கமாக இருந்தது. அதையெல்லாம் மறைத்து கொண்டு, தம்பி, நீ என்ன ஊருக்குள்ள கொண்டு வந்து விட்டேன்னா உனக்கு காசு தர்றேன் என்று கூப்பிட்டார். உடனே அந்த சிறுவன், அத்தாடி, ம், ஆடு மாடு பார்க்கணும், இது அம்புட்டும் என்னோட ஆடு மாடு இல்லை, பண்ணையாருடையது. நான் கூலிக்குத்தான் ஆடு மாடு மேய்க்கிறேன். தூக்கு சட்டியில சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். மதியம் உங்களுக்கும் சாப்பிட தர்றேன். பொழுது சாஞ்சதும் என் கூடவே வாங்க, அது வரைக்கும் படுத்து தூங்குங்க என்று அந்த சிறுவன் சொன்னதும், சரி, இப்போதைக்கு இவன் சொல்வதுதான் ஒரே வழி என்று அவரும் இருந்து விட்டார். மதிய நேரம் வந்ததும் சிறுவன் அவரை சாப்பிட அழைத்தான். இருவரும் நன்றாக சாப்பிட்டுவிட்டு உட்கார்ந்திருந்தனர். பிறகு நாலு மணி ஆனதும் ஆடு மாடுகள் தானாகவே வந்த வழியை பார்த்து கிளம்பியது. இப்போதைக்கு கிளம்பினால்தான் ஊருக்குள் போய் சேருவதற்கு ஆறு மணி ஆகிவிடும் என்பதால் அந்த ஆடு மாடுகளை அந்த சிறுவன் அப்படி பழக்கி வைத்திருந்தான். ஆறு மணி ஆகும்போது எல்லோரும் ஊருக்குள் வந்து சேர்ந்தார்கள். அப்போது அந்த ஊருக்குள் மன்னர் வழி தவறி காட்டிற்குள் சென்றதாகவும் அவரை தேடி படை வீரர்கள் வந்துள்ளதாகவும் பேசிக்கொண்டனர். அப்போது சிறுவன் பின்னால் வரும் நபரை பார்த்து, அரசே, எங்கே சென்றீர்கள் என்று படை வீரர்கள் கேட்டதும், அச்சிறுவன் அதிர்ச்சியாக தன் பின்னால் நின்ற அரசனை பார்த்தான். பிறகு அரசன் அவன் தலைமுடியை வருடியவாறு படை வீரர்களுடன் அரண்மனைக்கு சென்றார். மறுநாள் அரசர் அந்த ஆடு மேய்த்த சிறுவனை அரண்மனைக்கு அழைத்து வரச் சொன்னார். அரண்மனை காவலாளிகள் வந்து அச்சிறுவனை அழைத்தபோது அவன் பயந்து கொண்டே அவர்களுடன் சென்றான். அவன் அரண்மனைக்குள் சென்றதும் மன்னரே வந்து அச்சிறுவனை வரவேற்றார். அது அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவனுக்கு விருந்து ஏற்பாடும் செய்திருந்தார். ஆனால் சிறுவன் சாப்பிடாமல் அரசனிடம் ஏதோ சொல்ல தயங்கினான். அரசன் அதை புரிந்து கொண்டு, ஏன் சாப்பிடாமல் இருக்கிறாய் என்று கேட்டார். என்னுடைய அம்மா இதுபோன்ற சாப்பாட்டு வகைகளை பார்த்தது கூட கிடையாது. நான் என் அம்மாவோடு தான் இந்த சாப்பாட்டை சாப்பிட நினைக்கிறேன் என்று சொன்னான். அரசன் சிறுவனின் பேச்சை கேட்டு வியந்து போனார். சிறுவனின் ஆசைப்படியே அவன் அம்மாவையும் அழைத்து வந்து சாப்பிட வைத்தார். சாப்பிட்டு முடிந்ததும், நான் உனக்கு அரண்மனையிலேயே வேலை தருகிறேன், வேலை செய்கிறாயா என்று கேட்டார். நான் செய்கிறேன் அரசே, ஆனால் பண்ணையாரிடம் சென்று அனுமதி வாங்கிய பின் நான் உங்கள் அரண்மனைக்கு வேலை செய்ய வருகிறேன் என்று பதில் சொன்னான். சிறுவனின் பேச்சும் நல்ல குணமும் பிடித்து போக பண்ணையாரை அழைத்து விஷயத்தை சொல்லி அச்சிறுவனை அரண்மனையில் வேலைக்கு சேர்க்காமல் பாடசாலைக்கு அனுப்பி படிக்க வைத்தார் மன்னர். இந்த கதையில் வருவது போல உங்கள் வார்த்தையிலும் வாழ்க்கையிலும் நல்ல குணங்கள் நிறைந்து இருந்தால் உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் முன்னேற்றமடையும். இந்த கதை உங்கள் மனதிற்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.